இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் மாபெரும் வெற்றி பெறப்போகும் ராசிகள் இவர்கள்தான். இவர்களின் ராசியில் சனி பகவான், சுக்கிரன், குரு நுழைவதால் இதுவரை காணாத ஒரு வெற்றியை வாழ்வில் அடைவார்கள். வெற்றி கொடிக்கட்டு என்று வெற்றி மேல் வெற்றியை அனைத்து துறைகளிலும் பார்ப்பார்கள். இந்த ராசிகளுடன் இருந்தாலே பல ராசிகள் வெற்றியை காண்பீர்கள். இதில் உங்கள் ராசியும் இருந்தால் அப்பனே முருகா என்று கூறி சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் செய்து கொள்ளுங்கள். முதலில் ரிஷப ராசி. தொழில், புது முயற்சிகளில் பெரிய முன்னேற்றத்தை அடைவார்கள். இதன் மூலம் பெரிய உச்சத்தை பார்ப்பீர்கள். உங்களால் முடியாது என்று உங்களை ஏளனமாக பார்த்தவர்கள் எல்லாம் மூக்கு மேல் கை வைத்து அண்ணாந்து பார்ப்பார்கள். அடுத்து சிம்மம். பணியிடத்தில் பெரிய வெற்றியை பார்க்கப் போகிறீர்கள். நிலம், வீடு என்று வாங்குவீர்கள். கடக ராசி. இந்த ராசியில் இருப்பவர்கள் உச்சகட்ட வெற்றியை பார்க்கப் போகிறார்கள். முக்கியமா அரசியலில் இருப்பவர்கள் வெற்றியை குவிப்பீர்கள். இந்த கடகராசிதான் தளபதி விஜயின் ராசியும் கூட. குரு உச்சத்தில் இருப்பதால் இந்த ராசியில் உள்ளவர்களுக்கு இதுவரை பார்த்த வெற்றியை விட ஐந்து மடங்கு வெற்றியை பார்ப்பீர்கள்.